Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எனவே அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. கூடவே ராகு மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. புதன் பகவான் இதுல நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்களுக்கு தவிர ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ அந்த மாதிரி அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு கெத்து எந்த வகையில கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறந்த பேச்சுக்கள் மூலமாக ஏற்படுங்க. நீங்கள் என்ன பேசினாலும் சரி அதுக்குண்டான மதிப்புகள் நல்ல அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது பேச்சுக்களை மற்றவங்க விரும்பி ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் கருத்துக்களை வந்து நிறைய பேர் வந்து விரும்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்கள் சொல் வாக்கு இன்றைய தினம் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அழகா மற்றவங்களை ஈஸியாக கவரக்கூடிய வகையில பேசுவீங்க. எனவே அதன் மூலமாக நல்ல சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கும் உங்களுக்கான பேச்சு திறமையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்க போற இடமெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கொடுக்கக்கூடிய யோகம் உங்களது பேச்சுக்கள் மூலமாக ஏற்படுங்க. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை தரமானது உயரக்கூடிய வகையில நல்ல ஒரு ஐடியாக்களை, நல்ல ஒரு வழிமுறைகளை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது பொருளாதார உயர்வானது இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக உங்களது பேச்சு திறமை நீங்கள் பயன்படுத்தலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நீங்க நிறைய காரியங்களை திட்டமிட்டு செயலாற்றும் போது உங்களுக்கான வெற்றிகள் இன்னைக்கு நிறையவே கிடைக்குங்க.
ஏன்னா திட்டமிட்ட காரியங்கள் பெரும்பாலானவை நீங்கள் திட்டமிட்டபடியே நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். எனவே உங்கள் காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு எவ்வளவு காரியங்கள் உங்களால் செய்து முடிக்க முடியுமோ அவ்வளோ காரியங்களை முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்தி கொண்டு ஒர்க் பண்ணுங்க. கட்டிட பணிகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அது பாதியில் நின்று போயிருந்தா அதெல்லாம் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நின்று போன கட்டிட பணிகளை இன்றைய தினம் முடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் திடீர்னு வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுக்கு ஒரு விதமான ஆனந்தம் பெருகும். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள்ல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இழுபறிகள் எல்லாமே இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான அரசு தொடர்பான காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் கலகலப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருக்கு, பஞ்சாயத்துகள் ஏதாவது உங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதுல சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் நிறைய செய்வீங்க. நிறைய கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே லாபகரமான ஒரு நாள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு கிடைக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்க உழைப்பை எஃபோர்ட்டை போறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் கொஞ்சம் சில காரியங்களை தாமதங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கான வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அபரிமிதமான சக்திசாலியாக நீங்க இருப்பீங்க. அதனால வேகமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். சில காரியங்கள் தான் உங்களுக்கு ஜவ்வாக இழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த வேலையில நீங்க கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கான சிறந்த முயற்சிகளை நிறைய நீங்க மேற்கொள்ளலாம். இந்த தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும். ஆனாலும் உங்க காரிய வெற்றிகள் சிறப்பான நல்ல ஒரு மதிப்பை கொண்டு வந்து தருங்க. உங்களது பேச்சு திறமையின் மூலமாக மற்றவங்களை எளிதாக கவர முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் அழகிய ஒரு பூந்தோட்டமான ஒரு காதல் வாழ்க்கை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை மிக அழகாக ஒரு பூத்து குலுங்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு அள்ளித்தரும். அதை பயன்படுத்திக் கொண்டு நல்ல ரொமான்ஸ் உறவுகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் திடீர்னு சில முக்கியமான முடிவுகளை நீங்க அவசர அவசரமாக எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படலாம். ஆனாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. உங்க ஃபோ- வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதிகமான முயற்சிகளை நீங்க செய்யுங்க. இன்றைய தினம் அதற்குண்டான நல்ல அங்கீகாரம், உங்க உழைப்புக்கு உண்டான நல்ல மதிப்பு, நல்ல ஒரு கெத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகளை இன்றைய தினம் விளையாடலாம். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து கொண்டு விளையாட வேண்டியது அவசியம். ஏன்னா விளையாடும் போது சில சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா இருங்க. திருமணமானவர்கள் இன்றைய தினம் ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நல்லா ரொமான்டிக்காக ஒரு நாளை வந்து அமைத்துக் கொள்ள முடியும். இத்தனை நாள் இல்லாமல் இருந்திருக்கலாங்க ரொமான்டிக் உணர்வு உங்க வாழ்க்கை துணை கூட. ஆனால் இன்னைக்கு அது பெருக்கெடுத்து ஓடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ரொமான்ஸ் மிக்க ஒரு நாள் இன்றைய தினம். அதை உங்க வாழ்க்கை துணையோட இன்றைய நாளை வந்து நீங்க செலவிட்டு அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளலாம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்க பேச்சு திறமை பயன்படுத்துங்க. வியாபாரம், அலுவலக பணிகள், உங்க காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உறவினர்கள் மத்தியில் என அனைத்து இடங்களிலுமே நீங்க நல்லா கெத்தாக செல்வாக்காக மாறக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள்.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. உற்சாகமாக செயல்படுவீங்க, அதிக சக்திசாலியாக உணர்வீங்க. சொந்த பந்தங்கள் திடீர்னு வருகை தரதுனால அவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. சம் மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு வேகம் கூடக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய காரிய தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். அரசு தொடர்பான முயற்சிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் செய்யலாங்க. தடைகள் விலகக்கூடிய ஒரு நாள். சுபகாரியங்களை கலந்துக்கிட்டு இந்த தினத்தை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ சாதகமான நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல முதலீடுகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதற்குண்டான நல்ல ஒரு கெத்தான ஒரு வருமானமும் உண்டுங்க. உங்களது திறமைக்குண்டான உழைப்புக்குண்டான மதிப்பு அங்கீகாரம் எல்லாம் சிறப்பாக கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். சில காரியங்கள் இழுபறியாக மாறலாங்க. அதனால நீங்கள் இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்களை வந்து கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணி அதை முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களால் கண்டிப்பாக உங்களது காரிய வெற்றிகளை வந்து சிறப்பாக பெற முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.